சற்று முன் கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, தேனி மாவட்டம் போடியில் திமுக நிர்வாகி சொந்தமான ஏலக்காய் நிறுவனத்தில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தி வருகிறது. நேற்று மாலை தொடங்கிய சோதனை தற்போது வரை நடைபெற்று வருவதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திமுக நிர்வாகி நிறுவனத்தில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தி வருகிறது. நிறுவனம் மூடப்பட்டிருந்ததால் பூட்டை உடைத்து அதிகாரிகள் சோதனை செய்வதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. போடியில் திமுக நிர்வாகிக்கு சொந்தமான ஏலக்காய் நிறுவனத்தில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தி வருகிறது. திமுக நிர்வாகி நிறுவனத்தில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தி வருகிறது. இது குறித்து விரிவான தகவலை தெரிவிப்பதற்காக செய்தியாளர் விக்னேஷ் இணைப்பில் உள்ளார். விக்னேஷ், செய்தி குறித்து விரிவான தகவலை பகிருங்கள்.
பராசக்தி பார்த்தோம்னா தேனி மாவட்டம் போடிநாயக்கனூரை சேர்ந்தவர் சங்கர். இவர் வந்து திமுகவினுடைய மாநில செயற்குழு உறுப்பினராகவும் அதே போல போடி நகராட்சிக்கு உட்பட்ட இருபத்தி ஒன்பதாவது வார்டு உறுப்பினராகவும் இருக்கிறாரு. இவருடைய மனைவி வந்து ராஜராஜேஸ்வரி தான் போடி நகர்மன்ற தலைவராக இருக்கிறார். இந்த சூழ்நிலையில வந்து சங்கருக்கு சொந்தமான ஏலக்காய் நிறுவனம் போடி புதூர் பகுதி இரட்டை வாய்க்கால் பகுதியில வந்து இருக்கு. இந்த நிறுவனத்துல வந்து நேற்று மாலை வந்த இந்த அமலாக்கத்துறையினர் வந்து சோதனை நடத்திட்டு வராங்க. மொத்தம் வந்து இருபத்தி ஏழு கார்களில் மொத்தம் முப்பத்தி ரெண்டு அமலாக்கத்துறையினர் வந்து தற்போது சோதனையில் ஈடுபட்டு வராங்க. இவங்களோட சேர்ந்து பார்த்தோம்னா மத்திய தொழிலாளர் பாதுகாப்பு படை வீரர் சிஎஸ்எஃப் வீரர்களும் வந்து இந்த பணியில வந்து ஈடுபட்டு வராங்க. அவங்க நேற்று மாலை வந்து நிறுவனத்துக்கு சோதனை போது வந்து அந்த நிறுவனத்தோட பூட்டு வந்து பூட்டப்பட்டிருந்தால வந்து அதனை உடை உடைத்து அதிரடியாக உள்ளே நுழைந்து தற்போது சோதனையில வந்து ஈடுபட்டு வராங்க. டெல்லியிலிருந்து வந்ததாக கூறப்படும் வந்து அதிகாரிகள் வந்து கொச்சி, பெங்களூர், மதுரை மற்றும் சென்னை ஆகிய பகுதிகளை சேர்ந்த அதிகாரிகளும் இடம்பெற்றிருப்பதாக தகவல் வந்து கிடைச்சிருக்கு. நேற்று மாலை தொடங்கிய இந்த சோதனையானது தற்போது வரை நடைபெற்று வருகிறது. இந்த சோதனையில பார்த்தோம்னா நேற்றிருந்து சங்கர் வந்து அவர் அலுவலகத்திலையும் வீட்லையும் எங்கேயுமே இல்லை. தொடர்ந்து அதிகாரிகள் வந்து அவரை வந்து தேடும் பணியிலும் ஈடுபட்டு வராங்க. இது மட்டும் இல்லாம கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாதான் வந்து இதே நிறுவனத்துல வந்து மதுரையிலிருந்து வருமானத்துறை வருமான வரித்துறை அதிகாரிகளும் சோதனை நடத்தினது குறிப்பிடத்தக்கது. பராசக்தி.
தகவலுக்கு நன்றி விக்னேஷ்.